மத்திய அரசின் முதன்மை முயற்சியான ஸ்டார்ட் அப் இந்தியா முன்னெடுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டு இன்றுடன் ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உள்கட்டமைப்பு, பின்டெக், சுகாதாரம் உள்ளிட்ட எதிர்கால வாய்ப்புக்கான துறைகளில் இந்திய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சர்வதேச அளவில் முத்திரை பதித்து வருவதாக கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான சிறந்த நாடாக இந்தியாவை உருமாற்றிய இளைஞர் சக்தியின் வல்லமை கண்டு பெருமிதம் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் ஸ்டார்ட் அப் புரட்சி வேலைவாய்ப்பை உருவாக்குவது மட்டுமல்லாமல் நாட்டின் எதிர்காலத்தையும் வடிவமைப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கம் மக்களை தங்களது தொழில் முனைவோர் திறனை அடையாளம் காண பெரிதும் உதவியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த முன்னெடுப்பு மூலம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஸ்டார்ட் அப்புகளுடன் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை கொண்ட நாடாக உருவெடுத்துள்ளது. இந்த திட்டம் ஸ்டார்ட் அப் கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதையும் நாட்டில் புதுமை மற்றும் தொழில் முனைவோருக்கான வலுவான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் பல துறைகளில் பதினாறு லட்சம் நேரடி வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன.